Hi friends, welcome back to newstamilonline. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவில் இருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு மேலும் 25% வரி விதிக்கும் உத்தரவுல கையெழுத்திட்டுள்ளார். ஏற்கனவே 25% வரி விதிக்கப்பட்டிருந்த நிலையில தற்போது மொத்த வரி 50% ஆக உயர்ந்துள்ளது. ரஷ்யாவிடமிருந்து இந்தியா அதிக அளவில் எரிபொருள் இறக்குமதி செய்வதை காரணம் காட்டி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையிலான வர்த்தக உறவில் ஒரு புதிய சவாலை ஏற்படுத்தியுள்ளது. இதை பற்றி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதியாகும் பொருட்களுக்கு மேலும் 25% வரி விதிக்கும் உத்தரவுல அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். ஏற்கனவே இந்திய பொருட்களுக்கு 25% வரியை ட்ரம்ப் விதித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவிடமிருந்து மிகப்பெரிய அளவுல எரிசக்தியை வாங்கும் நாடாக இந்தியா உள்ளதால இந்த கூடுதல் வரி விதிக்கப்பட்டுள்ளதாக உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ ரஷ்யாவில இருந்து எண்ணெயை இறக்குமதி செய்வதை நான் காண்கிறேன் என ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ள உத்தரவில் கூறப்பட்டுள்ளது. ட்ரம்பின் இந்த நடவடிக்கைக்கு பதிலளித்துள்ள இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இந்த நடவடிக்கைகள் முற்றிலும் நியாயமற்றவை என்பதை நாங்க மீண்டும் வலியுறுத்துகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட 25% வரியுடன் கூடுதலா புதிய வரியும் 25% வரியும் சேர்த்து 50% வரி 21 நாட்களுக்குள் அமலுக்கு வரும்னு எதிர்பார்க்கப்படுது. அமெரிக்காவின் இந்த முடிவை தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை கடுமையாக விமர்சித்துள்ளது. நரேந்திர மோடியின் நண்பர் ட்ரம்ப் இந்தியாவின் மீது 50% வரி விதித்துள்ளார். ட்ரம்ப் தொடர்ந்து இந்தியாவுக்கு எதிராக நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். ஆனால் நரேந்திர மோடி அவரது பெயரை கூட குறிப்பிடுவதில்லை. நரேந்திர மோடி தைரியமாக இருங்கள், ட்ரம்புக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் தன்னோட எக்ஸ் தளத்துல ஒரு பதிவுல தெரிவிச்சிருக்காங்க. ட்ரம்பின் 50% வரி ஒரு பொருளாதார அச்சுறுத்தல், இந்தியாவை நியாயமற்ற வர்த்தக ஒப்பந்தத்திற்குள் தள்ளும் முயற்சி என நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவரோட எக்ஸ் தளத்துல குறிப்பிட்டிருக்கிறாரு. கூடவே பிரதமர் மோடி தனது சொந்த பலவீனங்களை இந்திய மக்களின் நலன்களுக்கு தடையாக விடக்கூடாதுன்னு அதுல குறிப்பிட்டுள்ளாரு. ஆக்சுவலி ரஷ்யாவில இருந்து எண்ணெய் வாங்கும் மிகப்பெரிய நாடுகள்ல ஒன்றாக இந்தியாவும் இருக்கு. 2022ஆம் ஆண்டுல ரஷ்யா யுக்ரைன் மீது முழு அளவிலான போரை தொடங்கிய டைம் பல ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவுடன் வர்த்தகத்தை குறைச்சாங்க. அதனைத் தொடர்ந்து இந்தியா ரஷ்யால இருந்து ஏற்றுமதி செய்யும் முக்கிய நாடாக மாறியது. இந்த கூடுதல் வரிக்கு இந்திய அரசின் பதில் என்ன அப்படின்னா, ட்ரம்பின் இந்த 50% வரி விதிப்பு தொடர்பா இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிக்கை ஒன்றை நேற்றைக்கு வெளியிட்டாங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரஷ்யாவிலிருந்து இந்தியா எண்ணெய் இறக்குமதி செய்யறது என்பதுக்காக சமீப காலமாக அமெரிக்கா இந்தியாவை குறிவைக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எங்கள் இறக்குமதிகள் சந்தை காரணிகளை அடிப்படையாக கொண்டவை மற்றும் இந்தியாவின் 1.4 பில்லியன் மக்களின் எரிசக்தி பாதுகாப்பை உறுதி செய்யும் ஒட்டுமொத்த நோக்கத்துடன் செய்யப்படுகின்றன. இந்த விஷயங்களில் எங்கள் நிலைப்பாட்டை நாங்கள் ஏற்கனவே தெளிவுபடுத்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சோ மற்ற நாடுகளைப் போலவே இந்தியாவும் தங்கள் சொந்த தேசிய நலனுக்காக நடவடிக்கைகளை எடுக்கிறது. ஆனா அதற்காக அமெரிக்கா இந்தியா மீது கூடுதல் வரிகளை விதிக்க முடிவு செய்திருப்பது மிகவும் துரதிருஷ்டவசமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நடவடிக்கைகள் முற்றிலும் நியாயமற்றவை என்பதை நாங்கள் மீண்டும் வலியுறுத்துகிறோம். இந்தியா தனது தேசிய நலன்களை பாதுகாக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி அமெரிக்காவின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை மாஸ்கோவில சந்திச்ச பிறகுதான் Trump India மீதான 50% வரி விதிப்பு அறிவிப்பை வெளியிட்டாரு. ஆனா சமீபத்துல இந்தியா மீது அதிக வரிகளை விதிக்க போவதாக ட்ரம்ப் மிரட்டி இருந்தாரு. இந்தியாவின் வரி விதிப்பு நிலைப்பாட்டிற்கு எதிர்வினையாற்றும் வகையில இந்தியாவும் ஒரு அறிக்கைய சில நாட்களுக்கு முன்பு வெளியிட்டாங்க. அந்த அறிக்கையில அமெரிக்கா இன்னும் அதோட அணுசக்தி தொழிலுக்கு யுரேனியம் ஹெக்ஸாகுளோரைடையும் அதன் மின்சார வாகன தொழிலுக்கு பல்லேடியத்தையும் உரங்கள் மற்றும் ரசாயனங்களையும் ரஷ்யாவிடமிருந்து இறக்குமதி செய்கிறது அப்படின்னு இந்தியா கூறியது. அதுக்கு அப்புறம் இது தொடர்பா ட்ரம்ப் தான் கொஸ்டின் கேட்டாங்க. அதாவது அமெரிக்கா ரஷ்யாவிடமிருந்து யுரேனியம், ரசாயனங்கள் மற்றும் உரங்களை வாங்குவதாகவும், ஆனா இந்தியாவின் எண்ணெய் இறக்குமதியை அமெரிக்கா எதிர்க்கிறது என்று இந்தியா கூறுது, இதுக்கு உங்க பதில் என்ன அப்படின்னு ட்ரம்ப்ட கேட்டாங்க. இந்த கேள்விக்கு ட்ரம்ப், எனக்கு அது பற்றி எதுவும் தெரியாது, நான் அதை பற்றி கண்டுபிடிக்க வேண்டும், இது பற்றிய தகவல்களை லேட்டா உங்களுக்கு தெரிவிப்போம் அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம இந்தியா ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவுல எண்ணெய் வாங்கி அதை மற்ற நாடுகளுக்கு விற்று லாபம் ஈட்டுவதாகவும் ட்ரம்ப் குற்றம் சாட்டி இருந்தாரு. ஆனா ரஷ்யா உக்ரைன் போதல் தொடங்கிய டைம் அமெரிக்கா தான் இந்தியாவை ரஷ்ய எரிவாயுவை இறக்குமதி செய்ய ஊக்குவித்தது அப்படின்னு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் சில நாட்களுக்கு முன்பு சொல்லியிருந்தாரு. எல்லா பெரிய பொருளாதார நாடுகளையும் போலவே இந்தியா அதன் தேசிய நலன்கள் மற்றும் பொருளாதார பாதுகாப்புக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளை எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளியரா இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிக்கை ஒண்ணா தெரிவிச்சாங்க. கூடவே இந்தியாவை குறிவைப்பது நியாயமற்றதுன்னு குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கூடுதல் வரியால என்னென்ன பொருட்கள் பாதிக்கப்படும், which products will be affected பார்த்தா இந்த 50% வரி விதிப்பால இந்தியாவில இருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாகும் 4 முக்கிய துறைகள் பாதிக்கப்படும். அது என்னதெல்லாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஜவுளித்துறை. இந்தியாவின் மொத்த ஆடை மற்றும் ஜவுளி ஏற்றுமதியில சுமார் 30% அமெரிக்காவுக்கு செல்கிறது. இது இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு செல்லும் முக்கிய ஏற்றுமதி துறைகள்ல ஒன்று. செகண்ட் ஒன் என்ன அப்படின்னா ரத்தினங்கள் மற்றும் நகைகள் துறை. இந்தியாவின் மொத்த ரத்தினங்கள் மற்றும் நகைகள் ஏற்றுமதியில அமெரிக்கா மிகப்பெரிய சந்தையாக உள்ளது. இந்தியாவின் மொத்த ஏற்றுமதியில் சுமார் 30% அமெரிக்காவுக்கு செல்கிறது. இது அமெரிக்காவின் மொத்த நகைகள் இறக்குமதியில் சுமார் 16.8% ஆகும். மூணாவது என்னது அப்படின்னா வாகன உதிரி பாகங்கள். இந்தியாவின் மொத்த வாகன உதிரி பாகங்கள் ஏற்றுமதியில் சுமார் 30% அமெரிக்காவுக்கு செல்கிறது. இது இந்தியாவின் ஏற்றுமதியில் ஒரு முக்கியமான பிரிவாகும். ஃபோர்த் என்னது அப்படின்னா கடல் உணவுகள். இந்தியாவின் மொத்த கடல் உணவு ஏற்றுமதியில் அமெரிக்கா சுமார் 30% பங்கை கொண்டுள்ளது. இது இந்தியாவின் கடல் உணவுத்துறைக்கு ஒரு முக்கியமான சந்தையாக உள்ளது. இந்த வரி விதிப்பால இந்த துறைகள்ல வேலை வாய்ப்புகள் கடுமையாக பாதிக்கப்படும் அப்படின்னு கூறப்படுது. ஆனா ஐபோன் போன்ற மின்னணு சாதனங்கள் மற்றும் மருந்து பொருட்களுக்கு இந்த வரி விதிப்புல இருந்து விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு. மொத்தத்துல ட்ரம்பின் இந்த அதிரடி நடவடிக்கை இந்திய அரசுக்கு ஒரு புதிய பொருளாதார சவாலை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சூழ்நிலையை இந்திய அரசு எவ்வாறு கையாள போகிறது மற்றும் இந்த வரி விதிப்பு நீண்ட காலத்தில் இந்திய பொருளாதாரத்தில் ஏற்படுத்தும் தாக்கம் என்ன என்பது வரவிருக்கும் நாட்கள்ல நம்மளுக்கு வந்து தெரிய வரும். இந்த விவகாரம் இந்தியா தனது வர்த்தக உறவுகளை பல்வகைப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை மீண்டும் ஒரு முறை வலியுறுத்துகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல இது போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட நான் உங்களை சந்திக்க வரேன். மறக்காம நம்ம வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. பாய்.